J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கணி. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவர்க்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். வேதவசனத்திலே பவுல் என்கிறதான தேவனுடைய மனுஷன் இப்படியாய் சொல்லுகிறார்: என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். சிந்தனைக்கு: உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எதை குறித்தும் கலங்காமல் உயர்விலும் தாழ்விலும் எங்களை கரம் பிடித்து நடத்த வல்லவராயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இறுக பற்றி கொண்டு எப்பொழுதும் எல்லாவற்றிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்து உமக்குள் களிகூர எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.